ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை சொல்கிறேன். தீக்குச்சியில் தீபம் ஏற்றுவது மாபெரும் தவறு. தெய்வங்கள் வேற, இறைவன் வேற. இறைவன் மனிதர்களை படைத்து மனிதர்களோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக முப்பத்தி முக்கோடி தெய்வங்களை படைச்சான். இந்த முப்பத்தி முக்கோடி தெய்வங்களுக்கும் ஐம்பத்தோரு அதி தேவதைகள். இப்போது தெய்வங்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னா, நாம் வாழ்கிறது பூமி. பூமிக்கு மேலே இருக்கிறது ஆவி உலகம், அதுக்கு மேலே இருக்கிறது பித்திரு உலகம், அதுக்கு மேலே இருக்கிறது தெய்வ உலகம், அதுக்கு மேலே இருக்கிறது சித்தர் உலகம், அதுக்கு மேலே இருக்கிறது ஞானிகள் உலகம், அதுக்கு மேலே இருக்கிறது ஆண்டவன் ஆண்டவன் உலகம். மொத்தம் ஏழு உலகம் இருக்குது. அப்போ தெய்வ உலகத்தில் உள்ள தெய்வங்களை நீங்கள் அழைக்காமல் நீங்கள் பூஜை செய்வது சட்டப்படி குற்றமாகும், பலனை தராது. அப்போ தெய்வங்கள் எப்படி அழைக்கிறது என்பதை நம்முடைய இறைசக்தி மையத்தில் தெய்வ வழிபாடு கற்றுத்தருகிறோம். பாருங்கள், போன மாதம் அமாவாசை அன்னைக்கு விளக்கு கழுவி வச்சோம். இந்த மாதம் அமாவாசை வரல விளக்கு நுனியில் கறி பிடிக்கவே இல்லை. முறையாக முறைப்படி தெய்வங்கள் அழைத்து அவங்க நம்ம பிரச்சனை ஆகி நம்ம அருளை கொடுப்பார் என்றால் அந்த விளக்கு நுனியில் கறி பிடிக்காது. விளக்கு நுனியில் கறி பிடித்தால் தெய்வங்கள் வரவில்லை என்ற பொருளாகும். நீங்கள் என்னதான் சாமி கும்பிட்டாலும் திருப்தி தான் ஒழிய அருள் பெற முடியாது. உலக வாழ்க்கை தேவையானது தெய்வ வழிபாடு. நீங்கள் எந்த தெய்வம் வந்தாலும், காளியம்மன், மாரியம்மன், ஜெயதுர்க்கை, இல்லை சித்தர்கள் சதாசிவ பிரம்மேந்திரா, இல்லை க க வராகியம்மன், சிவபெருமான், ஆஞ்சநேய பெருமான், ஐயப்பன், எந்த தெய்வங்களாலும் நீங்கள் அழைச்சி பூஜை செய்யலாம். வீட்டில் இருந்த இடத்திலேயே நீங்கள் பூஜை செய்து அருளை பெற இறைசக்தி மையத்தில் தெய்வ வழிபாட்டில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.